பாட்டாளி மக்கள் கட்சின்னா மருத்துவரையா தான், மருத்துவரையான்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான். இதை ஏத்துக்கணும்.
கட்சியை அழிக்கணும், வன்னியர் ஜாதி அழிக்கணும்னு அண்ணன் அன்புமணியருடைய நோக்கம். அது நிறைவேறாது. மருத்துவர் ஐயா உயிரோடு முறை நிறைவேறாது.
அவர் போய் கொச்சப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை மீண்டும் ஒரு முறை நிறைவாகவும் எச்சரிக்கையாகவும் நான் சொல்கிறேன். எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் சில பேர் வெளியில முழக்கமிடுவதும் அவைக்குள்ளே ஆதங்கப்படுவதும் கொச்சைப்படுத்தி பேசுவதும் இது மருத்துவரையா அவர்களை அவமானப்படுத்துகிற கொச்சைப்படுத்துகிற செயலாக பார்க்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் சட்டமன்ற உறுப்பினர்கள்? மருத்துவரையா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினர்கள். மருத்துவரையா அவர் தொடங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் தொகுதியில நிற்பதற்கு வாய்ப்பு வழங்கியதால் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர்கள் கூட்டணியினால் வாக்களித்தவர்களால் வெற்றி பெற்று இன்று மருத்துவரையா அவர்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்துவது, அவமானப்படுத்துவது இது மருத்துவரையாவுக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு மக்கள் எல்லாம் பேசுறாங்க சட்டமன்ற உறுப்பினர்களை, இது அவமானப்படுத்துகிற செயலாக தான் நாங்கள் பார்க்கிறோம். இதெல்லாம் நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோம், இருந்தாலும் ஆதங்கத்தோட வேதனையோட அங்கே வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ உங்களை கேட்குறேன், ஊடக நண்பர்களை, தமிழ்நாட்டு மக்களை கேட்டு, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களுக்கு தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சின்னா மருத்துவரையா தான், மருத்துவரையான்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான். இதை ஏற்றுக்கணும். அதை விடுத்து சுயநலத்திற்காக அல்லது ஐயா அவர்களை கொச்சைப்படுத்தணும்னு சொல்லி ஊடகங்களை செய்தி சொல்றது, வெளியில நிகழ்ச்சி பண்றது, இந்த மாதிரி பண்றதெல்லாம் இது அவமானப்படுத்துறது, இது நல்லதல்ல.
சட்டமன்றம் உள்ள வந்து
இனியாவது திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சினா மருத்துவரையா பின்னால் எல்லாரும் நிற்கணும். அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமை. மருத்துவரையாவுக்கு நன்றி கடன், நன்றி மறப்பது நன்று என்று, அல்லது அது துரோக செயலாக தான் பார்க்கிறோம். ஆகவே இனியும் அந்த மாதிரி செயலில் ஈடுபடக்கூடாது, இது நல்லதல்ல என்பதையும் நிறைவாகவும் மருத்துவரையா அவர்கள் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது ரொம்ப மோசமா இருக்கு, மோசமான நடவடிக்கை. நீங்க நினைச்சு பாருங்க, தினமும் வந்து அசிங்கமா பேசுறது, கூச்சல் போடுறது, குழப்பம் பண்றது, வெளியில போய் நிகழ்ச்சி பண்றது, இது எவ்வளவு அவமானம். இது 85 வயசு, நான் 87 வயசு, 45 வருஷம், இந்த 46வது வருஷமா இயக்கத்தை நடத்துறாரு. அவர் பதவிக்கு போகலை, சமூக நீதிக்கு பாடுபடுற ஒரு தலைவர். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் கூட அரசியல் ரீதியா மாறுபட்ட கருத்து இருக்கும். ஆனா அவர் மீது தனிப்பெரும் ஒரு மரியாதை இருக்கும், ஒரு தனி சக்தி. எந்த பதவிக்கும் இவர் போகலை. நீங்க இவ்வளவு பெரிய கட்சி நடத்துறாரு, மத்திய அமைச்சர்களை உருவாக்கினாரு, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மத்தியில கூட்டணி இருந்த நேரத்தில், அது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருந்த நேரத்திலும் சரி, காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருந்த நேரத்திலும் சரி, அவர் தமிழ்நாட்டுக்கு செய்த எவ்வளவு. இன்னைக்கு பிரதமர் VP Singh இருந்தார். அவர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ஓபிசிக்கு வேலை வாய்ப்புல 27 விழுக்காடு இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். அதனால தான் எனக்கு ஓபிசிக்கு வாய்ப்பு. ஆனால் கல்வி நிறுவனங்களில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மத்திய அரசுல கூட்டணி இருந்ததுனால எல்லா தலைவர்களையும் எதிர்த்துக்கிட்டு மருத்துவரையா போட்ட கூச்சல் வெளிநடப்பு செஞ்சு அந்த கூட்டத்துல கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டத்துல பண்ணி இன்னைக்கு ஓபிசியில கல்வி நிறுவனம் படிப்பவர்களுக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீடு. அதே மாதிரி மருத்துவ படிப்புல பட்டியலில் பழங்குடியின மக்களுக்கு SC ST மக்களுக்கு இன்னைக்கு 15.7 விழுக்காடு இடஒதுக்கீடு வந்து யாரால? மருத்துவ அவர்களால். இப்படி பதவிக்கு போகாமலே நிறைய சாதனை. அவர் போய் கொச்சப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை மீண்டும் ஒரு முறை இந்த நிறைவாகவும் எச்சரிக்கையாகவும் நான் சொல்லுவேன்.
இல்ல, சபாநாயகர் உங்களை பேச அனுமதிச்சாரு.
இதோட நிறுத்திக்கிறேன்.
ஆனா அவங்க தரப்ப பேச அனுமதிக்கலன்றதுனால சபாநாயகரை கண்டிச்சு தான் நாங்க வெளியே வந்தோம்னு செய்தியாளர் சந்திச்சாங்க.
எந்த தரப்பு இல்ல, எந்த தரப்பும் இல்லை, எல்லாம் ஒரே தரப்பு தான். பாட்டாளி மக்கள் கட்சி தான், மருத்துவர் ஐயா தான், அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அவங்க பிரிவு வந்து செயல்படுறது இது அநாகரிகமானது. மருத்துவர் ஐயாவுக்கு செய்யற மிகப்பெரிய துரோகமாக தான் பார்க்கிறோம்.
சபாநாயகர் உங்க மேல நடவடிக்கை எடுக்காம இருக்காரு, அதாவது பொறுப்புல இருந்து நீக்காம
சபாநாயகர்
எப்படி எடுக்க
இருக்காரு,
எப்படி எடுக்க முடியும்?
முடியும்?
இல்ல இல்ல இல்ல
அதுதான் அவங்களோட கோரிக்கை. நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இதுல இல்ல இல்ல கேளுங்க கேளுங்க. ஒண்ணு, இத சட்டமன்ற குழுவுக்கு சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சு வச்சது மருத்துவரையா தொடங்கி பாட்டாளி மக்கள் கட்சி. மருத்துவரையாவால தான் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர் தான் நியமனம் பண்ணது. அவரை போய் எதிர்த்துக்கிட்டு போய் நாங்கள் தனியா இருக்கிறோம், நீங்க தனியா இருக்கிறோன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்? அவர் பின்னால் நிற்கிறது தானே நியாயம், அதுதானே சட்டம், அதுதானே தர்மம், அதுதானே நீதி, அதுதானே நியாயம். அதை விடுத்து செய்யலாமா? அவருக்கு துரோகம் பண்ணக்கூடாது, மனசாட்சியோடு நடந்துக்கிற சட்டமன்றம்.
குடும்ப சண்டையில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து
இல்ல இல்ல குடும்பம் இது இல்ல இல்ல
கட்சி சார்
பகடக்காயாக்குற மாதிரி இருக்கு.
குடும்ப சண்டைன்னு சொல்லலை, குடும்ப சண்டைன்னு சொல்லலை. சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் எப்படி நடந்துக்கணும்? யாரால் வந்தோம்? மக்கள், மருத்துவரையா அவர்களால், அந்த தொகுதி மக்களால், பாட்டாளி மக்கள் கட்சியால் அவரை பத்தி கொச்சப்படுத்தலாமா? இது சும்மா வேணா பேசிட்டு இருக்கலாம். இது முழுக்க முழுக்க அவரை கொச்சப்படுத்துவது, பாட்டாளி மக்கள் கட்சியை அவமானப்படுத்துறதா தான் பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆனா
அவங்க என்னங்க, அவங்க ஒண்ணு மக்கள் பிரச்சனை பேசுறதுக்காக அவங்க ஒண்ணும் குரல் எழுப்பல, அவங்க வந்து ஐயாவை கொச்சப்படுத்துறதுக்காக குரல் எழுப்புறாங்க.
இல்ல சார், நேத்து பேசின பாமக பாலு சார் அவங்க, நீங்க வந்து கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது, மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் மட்டும்தான் சொல்லணும், பாமகவுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி.
சார், பாலுங்கிறவரு யார் தெரியுமா?
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி உங்களை கேட்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கியது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்துனது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி நாட்டில் யாரை சொல்லுவாங்க? மருத்துவர் ஐயாவை தான் சொல்லுவாங்க. அவரு தான் அடையாளம்.
ஏ அன்புமணியே அடையாளம் காரணம் யாருங்க?
அவரை போய் கொச்சப்படுத்துறது,
மருத்துவர் ஐயா தானே.
சும்மா சும்மா பேசிட்டு திரும்ப திரும்ப பேசிட்டு கொச்சப்படுத்துறது
சார், ஆனா இன்னைக்கு மெஜாரிட்டி கட்சியெல்லாம் அவர் பக்கம் தானே இருக்கு.
ஏன் மெஜாரிட்டி கட்சி எங்க இருக்கு நீங்க பாத்தீங்களா?
இது இது இல்ல இல்ல
தேர்தல் ஆணையத்தில் அவங்க தேர்தல்
ஏன் ஓட்டு
இல்ல இல்ல கட்சியை பிளவுபடுத்துறது,
ஆணையம் அவங்களுடைய சின்னம் அவர்கிட்ட ஒதுக்கிருக்காங்க.
ஏ கட்சி பிளவுபடுத்துறது அவரோட நோக்கம்.
கட்சி
கட்சியை பிளவுபடுத்துறது இது கட்சி பிளவு
அண்ணன் அன்புமணி நோக்கம். அது கட்சி அழிக்கணும், வன்னியர் ஜாதி அழிக்கணும்னு அண்ணன் அன்புமணியருடைய நோக்கம். அது நிறைவேறாது. மருத்துவர் ஐயா உயிரோடு வரைக்கும் நிறைவேறாது.
எதுக்கு அவர் அதை பண்றாரு சார்?
இல்ல அதாவது வரல,
வேற என்ன சுயநலம் தான், பதவி வெறி,
அப்பா
என்ன வந்துட போகுது?
பதவி வெறி.
மகனுக்குள்ள என்ன சுயநலம்? அப்பா மகனுக்குள்ள என்ன சுயநலம்?
கட்சியை பிளவுபடுத்துறது யாருக்கு நட்டம் இல்லை. இல்ல இல்ல இந்த இல்ல இல்ல கட்சிக்கு தான் நட்டம்.
இன மக்களுக்கு தானே நஷ்டமா நினைக்கிறீங்க?
நாட்டுக்கு உரிமைக்கு போராடுற மருத்துவரையா தொடங்கி கட்சியை பிளவுபடுத்த நினைச்சா அது சரியா இருக்குமா? கொஞ்சமாவது நன்றி உணர்வு வேண்டாமா? நன்றி உணர்வு இல்லாம அவர்கள் பேசுறதை அவர் கொச்சப்படுத்துறதை எப்படி ஏத்துக்க முடியும்? மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிர்வாகிகளா இருக்கிற ஒரு சில பேர் சட்டமன்ற ஒரு மற்றவங்களாம் பேசலாமே தவிர மக்கள் என்ன பேசுறாங்க, அல்லது எல்லா கட்சி தலைவர்களும் என்ன பேசுறாங்க, எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் என்ன பேசுறாங்க, மருத்துவரையாவுக்கு இப்படியா, இந்த மாதிரி சோதனையா, இப்படி இருக்கலாமா, இதுதானே சொல்றது. இது நல்லதல்ல.
இந்த
இனிமேலாவது மாத்திக்கணும், திருத்திக்கணும், இந்த போக்கு கூடாதுன்னு சொல்லி இறுதியாகவும் நிறைவாகவும் சொல்றேன்.
அதே மாதிரி பாலை பத்தி சொன்னீங்கல்ல, பாலு வந்து பாட்டாளி கட்சிக்கு அவர் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் திமுக காரரு, திமுக இருந்து மதிமுக பிழைப்பு தேடி போனாரு, மதிமுக இருந்து பிழைப்பு தேடி பாமக வந்தாரு. அவர் ஐயா கட்சி விட்டு நீக்கிட்டார்.
அவர் உங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
எந்த சட்டப்படி நடவடிக்கை நாங்க சந்திக்க தயார்.